முதலமைச்சருக்கு எதிராக பாஜக எம்எல்ஏக்கள் போர்க்கொடி. புதுச்சேரியில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பாராளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு கூட்டணியில் குழப்பம் ஏற்பட்டது. தொடர்ந்து தேர்தல் தோல்விக்கு முதலமைச்சர் ரங்கசாமியின் செயல்பாடுகளே காரணம் என்று குற்றம் சாட்டி கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் என்று பாஜக மற்றும் ஆதரவு எம்எல்ஏக்கள் ஏழு பேர் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் தலைமையில் தேசிய தலைவர் நட்டாவை சந்தித்து வலியுறுத்தினர். இதனையடுத்து புதுச்சேரியில் நிலவி வரும் அரசியல் குழப்பத்தை சரி செய்ய பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா புதுச்சேரி வந்தடைந்தார். அப்போது பாஜக மாநில தலைவர், அமைச்சர்கள், சபாநாயகர், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகளிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். ஆனால் பேச்சுவார்த்தையின் போது கூச்சல் குழப்பம் ஏற்பட்டதை அடுத்து நிர்மல்குமார் சுரானா புறப்பட்டு சென்றார். இந்நிலையில் ஜூலை மாதம் இறுதியில் பட்ஜெட் தாக்கல் செய்ய புதுச்சேரி அரசு திட்டமிட்டுள்ள நிலையில் புதுச்சேரி அரசியலில் இதே நிலை நீடித்தால் குறித்த நேரத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுமா என்பது கேள்விக்குறியாகியுள்ளது.